மதவாத சக்திகள் தமிழ்நாட்டில் கால் ஊன்றக்கூடாது, அதற்காக நாங்கள் மதசார்பற்ற அணிகள் எல்லாம் ஒரு அணியில நிற்கிறோம். நாங்கள் திமுக தலைமையிலான கூட்டணிகள் தான் இருக்கிறோம், தொடர்கிறோங்கிறத திட்டவட்டமாக அனௌன்ஸ் பண்ணிட்டார். சீட்டு விஷயங்கள் முன்ன பின்ன இருந்தாலும் கூட நாங்கள் இந்த கூட்டணியில் இருப்போம்.
கடந்த இதை விட அவங்க கேட்டதை விட நிராகரிச்சாங்க அப்படின்னு
கண்டிப்பாக அதிகமான தொகுதிகளை விசிகா கேட்கும், தருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
திமுக தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் திமுக கூட்டணியா அதிமுக கூட்டணியா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்போது இப்போ விஜய் அவர்கள் கூட தேமுதிக போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்ற.
இன்னைக்கு பேசுனது விஜய் எங்க வீட்டு பிள்ளை, நேற்று பேசுனது அவர் என்ன பேசினாங்க, விஜயோட உங்க கட்சி கூட்டணியா அப்படின்னு நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்க, அவர் முன்னாடி கட்சி ஆரம்பிச்சவங்க நாங்க, நாங்க தான் சீனியர் அப்படின்னு முன்ன நேற்று பேசினாங்க.
ம் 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 ம்
இன்னைக்கு விஜய் எங்க வீட்டு பிள்ளைன்னு பேசுறாங்க.
ம்
ஆனா எடப்பாடி பழனிசாமி நான் அந்த அது மாதிரி நான் வாக்குறுதியை கொடுக்கலங்கிறாங்க. ஆனா இப்ப என்ன சொல்றாங்க பிரேமலதா, என்கிட்ட வந்து அவங்க கொடுத்த அக்ரிமெண்ட் காப்பி இருக்கு, நாகரிகம் கருதி இந்த காப்பி நான் காட்ட காட்டாம இருக்கிறோம்.
நடைபயணம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் சார்?
யார் நடைப்பயணம்?
விஜய் அவர்களுடைய நடைபயணம்.
நடைப்பயணம் போறாரா இல்ல வந்து வேன்ல பயணம் போறாராங்கிறது போறப்பதான் தெரியும்.
HOMELAND POLITICS நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எல் முருகன் அவர்கள் சமீபத்துல ஒரு பிரபல தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில அவர் திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி, திமுகவினுடைய கூட்டணி தான் பெரிய அளவுல ஸ்ட்ராங்கா இருக்கு, மற்ற கூட்டணிகளை கம்பேர் பண்ணும்போது திமுக கூட்டணியை யாராலும் அசைக்க முடியாது அப்படின்லாம் இருந்துட்டு இருக்கும் பொழுது அவர் இந்த கூட்டணி உடைய போகுது, கூட்டணியில இருந்து ஒரு கட்சி வந்து எங்க கிட்ட வந்து கூட்டணி வைப்பதற்காக பேசிட்டு தான் இருக்கிறாங்க, இப்போ கூட நாங்க நினைச்சா வந்து கூட்டணியில வந்துருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்கிறாரு. நயினார் நாகேந்திரன் அவர்களும் அதே தான் குறிப்பிடுறாரு. யாரை சொல்றாங்க, இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. உங்களுடைய பார்வையில இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, முதல்ல தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி ஒரு கொள்கை ரீதியான ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கு. தொடர்ந்து அவங்க வந்து வெற்றி பெற்றுட்டே இருக்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டே இருக்கு. கடந்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலோடு பெரிய அளவில் வெற்றி பெற்றாங்க. அப்போ அந்த கூட்டணிங்கிறதை அந்த கூட்டணியை அந்த கட்சியை வீழ்த்துவதற்கு இன்னொரு வலுவான கூட்டணி அமைக்க வேண்டிய கட்டாயத்தில் அதிமுக பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணியில இப்போ அதிமுக பாஜக பாமக இருக்கு. பாமகக்குள்ள பிரச்சனையா இருக்கு, அதை சரி பண்ணக்கூடிய வேலை பண்றாங்க. இந்த கூட்டணி மட்டும் இந்த கூட்டணியை வீழ்த்துவதற்கு சரியா இருக்காதுன்னு நினைக்கிறாங்க, அவங்க கால்குலேட் பண்றாங்க. அப்ப இந்த கூட்டணியை பலப்படுத்துவதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா வேறு கட்சிகள் கிடையாது, தேமுதிக மட்டும்தான் இருக்கு. தேமுதிக உள்ள போனாலும் பெருசான ஓட் பேங்க் கிடையாது. அப்ப இந்த கூட்டணியை பலகீனப்படுத்தினா தான் நம்ம வெற்றி பெற முடியும்னு பாக்குறாங்க. அந்த கூட்டணி இருக்கக்கூடிய ஏதாவது கட்சி உடைக்கணும்னு பாக்குறாங்க. எந்த கட்சி போவாங்க அப்படின்னு நம்ம பாக்குறப்ப கம்யூனிஸ்ட் கட்சிகள் கண்டிப்பாக போக மாட்டாங்க. பாஜகவோடு கம்யூனிஸ்ட்கள் போறதுக்கு வாய்ப்பே இல்லை. காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்டோடு போ பாஜகவோட போவதற்கு வாய்ப்பே இல்லை. நேர் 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 முகாமில் அரசியல் செய்யக்கூடியவர்கள். அப்புறம் அடுத்து இருக்கக்கூடிய கட்சிகள் ரெண்டு கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற முன்னேற்ற கழகம் மதிமுக. இது ரெண்டு கட்சியில விசிகாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. பாமகவோடும் பாஜகவோடும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் கூட்டணியும் கிடையாது, அவர்கள் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய அந்த அணிலையும் நாங்கள் இருக்க மாட்டோங்கிறத ரொம்ப தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அப்ப விசிகாவும் போகாது. மிச்சம் இருக்கிற ஒரே கட்சி வந்து மதிமுக தான். மதிமுக சமீப காலமா வைகோ அவர்களுக்கு அந்த ராஜ்யசபா சீட் கொடுக்கலங்கிறத ஒரு வருத்தத்துல இருக்காங்க. அந்த வருத்தத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த கூட்டணியை அந்த கூட்டணியில இருந்து ஒரு கட்சியை நம்ம இந்த பக்கம் கொண்டு வருவோம் அப்படின்னு ஒரு முயற்சி பண்றாங்க.
ம்.
அதுக்கு உண்டான வேலைகள் நடந்திருக்கு. அதை முதல் கட்டமா அவங்க சைடுல இருந்து பேச்சுவார்த்தை நடந்திருக்கு போல.
ம்.
அதை வந்து திட்டவட்டமா துரை வைகோ மறுத்திருக்கிறார். நாங்கள் வந்து கூட்டணியில் தான், திமுக கூட்டணியில் தான் நாங்கள் தொடர்வோம், மதவாத சக்திகள் தமிழ்நாட்டில் கால் ஊன்றக்கூடாது, அதற்காக நாங்கள் மதசார்பற்ற அணிகள் எல்லாம் ஒரு அணியில நிற்கிறோம், நாங்கள் திமுக தலைமையிலான கூட்டணிகள் தான் இருக்கிறோம், தொடர்கிறோங்கிறத திட்டவட்டமா அனௌன்ஸ் பண்ணிட்டார்.
துரை வைகோ மட்டும் இல்ல சார், இப்ப கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய இந்த இந்த ஒரு செய்தியை வந்து இவங்க சொன்னதுக்கு அப்புறமா எல்லா கட்சிகளும் விசிகால தொடர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சி எல்லாருமே வந்து நாங்க இந்த கூட்டணியில தான் இருக்க போறோம் அப்படின்றத திருப்பி வந்து ரீஅஷூரன்ஸ் தர மாதிரி வந்து அதை பதிவு பண்றாங்க. அப்போ எல்லாருமே சொல்லும் பொழுது எதற்காக இந்த ஒரு செய்தி அவங்க வந்து சொல்லியிருக்கணும்?
இல்ல, குளத்தில் கல் எறிஞ்சு பாக்குறது தான், கலங்குதா தெளியுதா இல்ல உள்ள போயிருதா, அங்க நிலைமை என்ன இருக்கு அப்படின்னு ஒரு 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 ஆட்டத்தை காட்டி பார்க்கறது தான்.
ம். ம்.
இப்ப அண்ணன் thirumavalavan அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லிட்டார், தொகுதியின் விஷயங்கள் சீட்டு விஷயங்கள் முன்ன பின்ன இருந்தாலும் கூட நாங்க இந்த கூட்டணியில் இருப்போம். தமிழ்நாட்டில் எதற்காக இந்த கூட்டணியை நாங்கள் உருவாக்கணும்?
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எதுக்காக கூட்டு உருவாக்கணும்? மதசார்பற்ற மதவாத சக்திகள் தமிழ்நாட்டில் கால் ஊன்றக்கூடாது. தமிழ்நாட்டில் மதவாத சக்திகள் கால் ஊன்றுனா அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிற்கு அரசியல் கட்சிகளுக்குமே அது ஆபத்து. இவர்கள் எந்த மாநிலத்திற்கு கால் ஊன்றினாலும் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை கபலீகரம் பண்ணிடுவாங்க, அந்த கட்சி இருக்காது. அவருடைய நோக்கம் வந்து என்னன்னா ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கட்சி. அப்ப அதை நோக்கி தான் போறாங்க. அது எல்லா எல்லா கட்சிகளுக்கும் அது உணர்ந்த கட்சிகளுக்கு தெரியும். உங்க உள்ள வந்துட்டாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு அரசியல் கட்சிகளுக்கும் பிரச்சனை.
ம்.
அப்போ அதில் நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். இவர்கள் பக்கம் கூட்டணியில் போனா அந்த கட்சி என்ன ஆகுதுன்னு தெரியுது, இவர்கள் போகக்கூடிய மாநிலம் என்ன ஆகுதுங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இவர் உள்ள வந்துடக்கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கு.
ம்.
நமக்குள்ள ஆயிரம் முரண்பாடுகள், கூட்டணி சம்பந்தமான சீட் ஷேரிங் எல்லாம் பிரச்சனை இருந்தாலும் கூட இவர்கள் உள்ள வந்துட்டு அதுவும் மோசம். அது பேசுறதுக்கு நமக்கு இடமே இல்லாமல் போயிடும்.
ம்.
இன்னைக்கு இன்னைக்கு ஒரு பத்து சீட்டு வாங்குறோம், அஞ்சு சீட்டு வாங்குறோம்னா வெற்றி பெறக்கூடிய இடத்துல இருக்கும். அவர்கள் உள்ள வந்துட்டாங்கன்னா அதுக்கெல்லாம் அடுத்து வாய்ப்பு இல்லாம ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுவாங்க, கட்சிகளை துண்டாடிடுவாங்க, மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்காத வேலையெல்லாம் நடத்திடுவாங்க.
ம்.
அப்போ அது வந்துடக்கூடாதுங்கிற தெளிவாக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த முடிவு எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நல்லா ஞாபகம் இருக்கு. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஞாபகம் இருக்கு. இதே மாதிரி சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தை சட்டம் அண்ணா அறிவாலயத்தில் நடக்குது.
அப்ப விசிகாவும் திமுகவும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் நடக்கிறப்ப ஒரே தொகுதிகளே கேட்கிறாங்க ஒரு சில தொகுதிகள்ல. அப்ப அவங்களுக்குள்ள சில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கூட்டணி வந்து ஃபைனலைஸ் ஆகாம போயிருது. அவர் வெளியே வந்தார், அண்ணா அண்ணா அறிவாலயத்திலிருந்து வெளியே வர்றாரு.
ம்
இப்போ பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்குறாங்க, நீங்க வந்து இந்த கூட்டணியில உங்களுக்கு கேட்ட தொகுதி கிடைக்கல, அதனால கூட்டணி விட்டு வெளியேறிடுவீங்களா, ஒன்றும் இன்னைக்கு வரைக்கும் ஃபைனல் ஆகாம இருக்கே அப்படின்னு. அவர் சொன்னார், ரொம்ப தெளிவாக சொன்னாரு, நாங்கள் சீட்டுக்காக இந்த கூட்டணி இல்லை, மதவாத சக்திகள் தமிழ்நாட்டில் கால் விட்டுறக்கூடாது, நாங்கங்கிற கொள்கை அடிப்படையில் நிற்கிறோம், எங்களுக்கு சீட் ஒரு முக்கியமே கிடையாது.
ம்
இந்த தேர்தலில் விசிகா போட்டியிடவில்லை என்றாலும் கூட திமுக கூட்டணி நாங்கள் ஆதரிப்போம்.
ஆனா சீட் வந்து இப்ப அதிகமா டிமாண்ட் பண்றாங்க. இது வந்து தலைமைக்கு நெருக்கடியை வந்து ஏற்படுத்துது. அதாவது சிபிஎம்மும் சரி விசிகேவும் சரி அவங்களுக்கு இரண்டாயிரத்தி ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய பங்களிப்பை கொடுத்தோம். அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கான வெயிட்டேஜ்ன்றது இருக்கும் பொழுது நாங்க எங்க கட்சியை வளர்க்கறதுக்கு இது ஒரு கூட்டணி கட்சியா ஒரு நார்மலான ஒரு விஷயம் தான். எப்பவும் கேட்கறத விட இந்த வாட்டி அதிகமாவே கேட்க போறதாக சொல்லியிருக்கிறாங்க.
இப்ப மட்டும் கிடையாது, இது வரைக்கும் இருந்த எல்லா தேர்தலிலுமே கூட்டணி கட்சிகள் போன முறை வாங்குறதை விட அதிகமாக தொகுதியில் கேட்பாங்க.
ம்
ஆனால் கடைசியில் ஒரு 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 பாயிண்ட்ல வந்து நிற்பாங்க. போன முறை பத்து கொடுத்தீங்க, இந்த வட்டம் பதினஞ்சு கொடுங்கன்றப்ப பதினஞ்சு கேட்டால் பன்னெண்டு வேணாம், பதிமூணு வேணாம், பதினொன்னா வாங்கிக்கங்கன்னு முடிப்பாங்க. இது காலங்காலமாக நடக்கிறது தான் ஒவ்வொரு கட்சி அதனுடைய வளர்ச்சியை காட்டுவதற்காக.
ஆனா இந்த வாட்டி விசிகாவுக்கு வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா விசிகாவுக்கு இந்த வாட்டி பெரிய அளவுல அரசியல் தளத்துல பேசும் பொருளாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கு. அந்த வகையில கடந்த இதை விட அவங்க கேட்டதை விட நிராகரிச்சாங்க அப்படின்னு சொல்
கண்டிப்பாக அதிகமான தொகுதிகளை விசிகா கேட்கும், தருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
திமுக தருவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஓகே.
ஏன்னா இன்னைக்கு ஒரு இந்த கட்சி கிட்டத்தட்ட வந்து நான்கு ஐந்து ஆண்டுகள்ல வளர்ந்துருக்கு வளர்ந்துருக்கு.
ம்
அது ஒரு சமூக முத்திரை குத்தப்பட்ட கட்சியாக இருந்ததை மாற்றி இன்னைக்கு பொது சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கட்சியாக ஒரு தலைவராக உருவெடுத்திருக்கிறார்.
ம்
அப்படிங்கும்போது அவருடைய பேச்சு, நடவடிக்கைகள், அவர் செயல்பாடுகள், அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் இன்னைக்கு பெரிய அளவில் போய் சேருது. அந்த கட்சி வளர்ந்துருக்கு. அப்படிங்கும்போது இந்த கட்சி அதிகமாக சீட் கேட்கிறப்ப முன்ன பின்ன வேற ஒரு கட்சிகள் கொடுக்க வேண்டிய சீட்டை குறைச்சிட்டு கூட முன்ன பின்ன கொடுத்துட்டு கூட இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் கூட நீங்க தெளிவா இன்னைக்கு இந்த சலசலப்பு வந்த பிறகு விசிகாவினுடைய தலைவர் thirumavalavan ரொம்ப தெளிவா சொல்லிட்டார், எங்களுக்கு சீட்டுங்கிறது ஒரு முக்கியம் கிடையாது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக கூட்டணியில் நாங்கள் தொடர்கிறோம், அது சீட்டு முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம், இது கொள்கை ரீதியான கூட்டணி, அது இருக்கிறவங்க டிக்ளேர் பண்ணிட்டார்.
ம்
அதே மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சண்முகம் அவர் நேற்று கூட பேசியிருந்தார், எங்களுக்கு தொகுதி அதிகமாக கேட்பாங்கன்னாரு. தொகுதி பிரச்சனைகள் நாங்கள் அப்ப அப்புறம் பேசிக்கிறோம், ஆனா இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் இந்த கூட்டணியில் தொடர்கிறோம்.
ஆனா திமுகவை வந்து நல்ல விமர்சனம் பண்ணிருக்கிறாரு இப்ப சமீபத்துல அளித்த பேட்டியில அவர் சண்முகம் அவர்கள். அதாவது ஆட்சியிலேயும் சரி அவருடைய அவர்களுடைய தேர்தல் மேனிஃபெஸ்டேஷன்ஸுமே வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்களான்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு அப்படின்றத சொல்லிட்டாரு. ஆனா மதவாத சக்திகளையோ பாசிச சக்திகளையோ தமிழகத்துக்குள்ள நுழைய விட்டுறக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் திமுக கூட கூட்டணியில இருக்கிறாங்களோ அப்போ?
இல்ல, அவரு சில அரசு சில அரசு மீதும் கட்சியின் மீதும் திமுக மீதும் விமர்சனங்கள் வச்சிருக்கிறாரு.
அந்த விமர்சனங்களுக்கு இன்னொரு பத்து மாசத்துல சரி செய்யலாம் இல்லையா? இப்போ தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்த கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டாங்க.
ம்.
சில வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியல, அதுக்கு உண்டான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது எதிர்கட்சிகள் கூட்டணி கட்சிகள் கொடுக்கக்கூடிய அந்த அழுத்தத்தினால அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ம்.
இப்போ கூட்டணி கட்சிகள்லாம் எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு எதுக்குமே பதில் பேசாமல் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி கிடையாது. கூட்டணி கட்சியாக இருந்தாலும் அவர்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்கு, கொள்கை இருக்கு, கோட்பாடுகள் இருக்கு, அவர்கள் அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய கடமை இருக்கு.
ம்.
அதை அவங்க பேசுறாங்க. சில அரசாங்கம் சில தவறான முடிவுகள் எடுக்கிறப்ப உடனே அவங்க வந்து அதை பேசுறாங்க, அதை வந்து சுட்டி காட்டுறாங்க, உடனே அதை திருத்திக்கிறாங்க. இப்போ உதாரணம், இந்த ஜனநாயகம் இங்கே இருக்குல்ல, ஆனால் மத்தியில் அந்த ஜனநாயகம் இருக்கா?
ம்.
அதை நான் பார்க்கணும்.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம குத்துச்சண்டை வீரர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய பிரிஜ்பூஷன் சிங் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சாங்க. அவர் ஒரு பாலியல் ரீதியாக அங்கே இருக்கக்கூடிய வீரர்கள் மீது பண்றாங்கன்னு அதுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டமே பண்ணாங்க.
ம்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குத்துச்சண்டை வீரர்கள், இந்தியாவுக்காக பதக்கங்களை வாங்கி கொடுத்த பெண் வீரர்கள்லாம் கூட மிகப்பெரிய தொடர் போராட்டத்தில் இருந்தாங்க. அந்த கட்சி பாஜக சேர்ந்த ஒரு எம்பி தான் அது தலைவராக இருக்கிறாரு, அவர் மேல தான் குற்றச்சாட்டு, அவர் மீது வழக்கு பதிவு பண்ண மாட்டேங்கிறீங்க, அவர் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு பெரிய குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. எதுவுமே கேட்கலையே. இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. இத்தனையும் ஆளும் கட்சியை சேர்ந்த சில பேர் விமர்சனம் பண்ணாங்க, எதிர்கட்சியை சேர்ந்த விமர்சனம் பண்ணாங்க. ஆனா ஒருத்தரை காப்பாற்றுவதற்கு இத்தனை விமர்சனம் தாங்கிட்டு இருந்தாங்கல்ல. ஆனா இங்க மாநில அளவுல ஒரு பிரச்சனைன்னு வர்றப்ப கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை சொல்றப்ப குற்றச்சாட்டுகளை வைக்கிறப்ப அதை கேட்டு அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல, அது ஒரு ஜனநாயகம் இங்க இருக்குல்ல, அதை பார்க்கணும்ல.
ம். ஓகே.
இப்ப
கூட்டணின்னு வரும்பொழுது தேமுதிகவினுடைய கூட்டணியை பார்க்கும்போது அதிமுகவா இல்ல திமுகவா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துட்டு இருந்தது. அது இன்னுமே அந்த கேள்வி நீடிக்குது அப்படின்னு தான் சொல்றேன். ஏன்னா ஜனவரி மாதம் தான் அவங்களுடைய கூட்டணியை உறுதி செய்ய போறதா வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இப்போ வந்து விஜய் அவர்கள் எங்கள் வீட்டு பிள்ளை அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் திமுக கூட்டணியா அதிமுக கூட்டணியா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்போது இப்போ விஜய் அவர்கள் கூட தேமுதிக போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்ற.
இன்னைக்கு பேசுனது விஜய் எங்க வீட்டு பிள்ளை, நேத்து பேசுனது அவர் என்ன பேசினாங்க, விஜயோட உங்க கட்சி கூட்டணியா அப்படின்னு நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்க, அவர் முன்னாடி கட்சி ஆரம்பிச்சவங்க நாங்க, நாங்க தான் சீனியர் அப்படின்னு முன்ன நேற்று பேசினாங்க.
ம். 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 ம்.
இன்னைக்கு விஜய் எங்க வீட்டு பிள்ளைன்னு பேசுறாங்க.
ம்.
அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணியில், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தாங்க. அதற்கு பிறகு அதிமுக கூட்டணியில் தனியாக இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் போட்டியும் போட்டாங்க, பெருசா வெற்றி வாய்ப்பு பெற முடியல. அப்போ அந்த நேரத்தில் ஒரு ராஜ்யசபா சீட் தருவதற்காக எழுதி அவங்க வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு கூட அதை பத்தி பேசியிருக்காங்க, எங்கள்கிட்ட அந்த லெட்டர் இருக்கு, நாகரிகம் கருதி இந்த லெட்டர் நாங்கள் ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு விலையை சொ ஒரு விஷயத்தை சொல்றாங்க.
ம். யாரு சார்?
பிரேமலதா அவர்கள் சொல்றாங்க, எங்களுக்கு ராஜ்யசபா சீட் கொடுப்பதற்கான எங்கள் லெட்டர்லேயே எழுதி கொடுத்தாங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஆனா அதிமுக அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக பாஜக அதிமுக தேமுதிக தானே நின்னாங்க தரோன்ற மாதிரியான, அதாவது ரெண்டு ரெண்டு லோக்சபாவும் ஒரு ராஜ்யசபாவும் கொடுப்பதாக எழுதி அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம்.
அதிமுகவை சொல்றாங்களா இல்ல? ஓகே. தேமுதிக ஒரு வருஷம் இருந்தீங்கன்னா நாங்க வந்து எம்பி சீட் கொடுக்குறோம் அப்படின்றது. ஓகே.
ஆனால் ரெண்டுலேயும் அவங்க தோத்து போயிட்டாங்க. அப்போ ராஜ்யசபா எங்களுக்கு கொடுக்கணும்ல, அதில் எங்களுக்கு அக்ரிமெண்ட் இருக்குன்னு கேட்குறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி நான் அந்த மாதிரி நான் வாக்குறுதியை கொடுக்கலங்கிறாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்றாங்க பிரேமலதா, என்கிட்ட வந்து அவங்க கொடுத்த அக்ரிமெண்ட் காப்பி இருக்கு, நாகரிகம் கருதி இந்த காப்பி நான் காட்டு காட்டாமல் இருக்கிறோம் அப்படின்றாங்க. அப்போ அதிமுக தேமுதிக உறவில் விரிசல்ங்கிறது பெருசாயிடுச்சு.
ஓகே.
இப்போ அதிமுக பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தாலும் கூட தேமுதிக அவங்க போய் சேருமா அப்படிங்கிறது, ஏன்னா அதிமுக தொண்டர்களுக்கும் தேமுதிக தொண்டர்களுக்கும் ஒரு பெரிய அளவில் விரிசல் ஆயிடுச்சு. தலைவர்கள் மத்தியிலேயே போட்டி போட்டி ரீதியான பேச்செல்லாம் வந்துருச்சு.
ம்
இப்போ கடுமையான எதிர்வாதங்கள்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும் போது அந்த கூட்டணியில் போவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா தன்னை ஏமாத்திட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க தேமுதிக.
ம்
அப்படி இருந்தப்போ திருப்பியும் போய் அதிமுக கூட்டணியில் அவர்கள் சேர்ந்து பயணப்படுவாங்கிறது ஒரு கஷ்டம் கஷ்டமும் கூட அது போறது வாய்ப்பும் இல்லை.
ம்
அப்போ ஒரே ஆப்ஷன் வந்து திமுக கூட்டணி தான். அப்போ திமுக கூட்டணி இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி அவரை வாங்கன்னு கூப்பிடுறாங்க, இந்தியா கூட்டணி நீங்க வாங்கணும், சில கட்சிகள் கூப்பிடுறாங்க. அப்போ அவர் திமுகவை நோக்கி தான் அவங்க போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா
இப் இப்போ விஜய் கட்சியை பொறுத்த வரைக்கும் தாவேக்காவுமே வந்து அரசியல் செயல்களை வந்து வீரியமா செய்ய போறதாக வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. வரக்கூடிய காலங்கள்ல எல்லா மாவட்டங்கள்லயும் வந்து நடைப்பயணம் மேற்கொள்ள போறதாகவும் சொல்லியிருக்கிறாரு. அப்போ தாவேக்காவும் இந்த கேம்ல வந்து இருப்பாங்க, அவங்களுக்கும் வாக்கு சதவீதம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க.
தவெக பொறுத்த வரைக்கும் தனிச்சு தான் நிற்பாங்க.
ம்
தனிச்சு நின்று வாக்குகளை பிரிக்கிறது தான் விஜய் கொடுக்கப்பட்ட வேலை.
அப்போ தேமுதிக வந்து இணைய போகுதுன்றதெல்லாம்
தேமுதிகவும் தாவேகாவும் இணைந்தாலும் பெருசா வெற்றி வாய்ப்பு பெற முடியாது. ஏன்னா தேமுதிகவுடைய வாக்கு வங்கி ரொம்ப குறைஞ்சி போச்சு, சரிஞ்சு போச்சு.
சரி.
ரெண்டு பர்சன்ட் மேலே நீங்க இருக்காது.
ம் ம்
அப்படிங்கும்போது இருக்கிற கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு ஆளும் கட்சியில வலுவான கூட்டணியில் சேர்ந்து பயணப்படுவதுதான் கட்சிக்கு நல்லது, கட்சியுடைய தொண்டர்களுக்கு நல்லதுங்கிற பிளான் பண்றாங்க. அதிமுக கூட்டணி நம்ம இருந்தோம், அதிமுக நம்ம சரியா மதிக்க ட்ரீட் பண்ணல, கொடுத்த வாக்குறுதியை மீறிட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம்
அப்போ வேற வழியே இல்லை, திமுக கூட்டணிக்கு வரணுங்கிறதான் அவருடைய பிளான். திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க ஆல்ரெடி ஃபுல்லா இருக்கு. அங்கே வந்து கூட்டணி சீட் ஷேரிங் ஃபுல்லாக இருக்கு, கூட்டணி கட்சிகள் அதிகமாக இருக்கு. அப்படிங்கும்போது திமுக தேமுதிக திமுக உள்ள வருமாங்கிறதெல்லாம் வந்து தேர்தல் நேரங்களில் தேவைப்படுகிற பொழுது அவங்களை பயன்படுத்துவாங்க. அதனால அந்த கேப் கொடுத்துருக்காங்க. இந்த ஜனவரிங்கிறது வரைக்கும் ஒன்றும் டைம் இருக்கு, இப்போ நம்ம முடிவு எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு ஆறு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க.
ம்
அதுக்குள்ள கட்சியை கொஞ்சம் கட்டமைப்புகளை வலுப்படுத்திக்கிறோங்கிற மாதிரி ஒரு முயற்சியில் இருக்கிறாங்க. இது தேமுதிகவின் நிலைமை. tvk நிலைமை, tvk தனிச்சு தான் நிற்க போறாங்க.
ம்
அவங்களுடைய பிளானே அதுதான், அவங்க கொடுக்கப்பட்ட அஜெண்டா தான்.
நடைப்பயணம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் சார்?
யார் நடைப்பயணம்?
விஜய் அவர்களுடைய நடைப்பயணம்.
நடைப்பயணம் போறாரா இல்லை வந்து வேன்ல பயணம் போறாராங்கிறது போறப்ப தான் தெரியும்.
ஆனா அதுவுமே ரெடி ஆயிட்டு இருக்குன்ற மாதிரி தான் செய்திகள் வருது.
இல்லை, அது தமிழ்நாடு முழுக்க ஒரு வேன்ல ஒரு சுற்றுப்பயணம் போறாருன்னு நடந்துலாம் போறதுக்கான வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். அது போறப்ப தான் தெரியும். பெருசாக மாற்றத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா நடைப்பயணம் வந்து தமிழ்நாட்டில் வந்து நிறைய தலைவர்கள் நடைப்பயணம் நடந்திருக்கிறாங்க. அதனால ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டதாகவும் ஒன்றும் தெரியாது, பெருசாக நடந்திருக்க வாய்ப்பு இல்லை.
ம்
பட் ஒரு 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 க்ரௌடு காட்டுறதுக்காக பண்ணலாம், ஒரு மாஸ் காட்டுறதுக்காக நான் போராட்டங்கள்ல பாருங்க அப்படின்னு காட்டுறதுக்கு அது பயன்படும், அப்படி வேணா வச்சுக்கலாம்.
ம்.
பட் அதெல்லாம் ஓட்டா பயன்படுமாங்கிறது தெரியல. இப்போ ஒரு ஒரு vijay ரோட்ல போறாரு, ஒரு கிராமத்துல போறாருன்னா vijay பார்க்கறதுக்கு ஒரு ஐநூறு பேர் நிற்க தான் செய்வாங்க. அது அந்த கூட்டத்தில் திமுக சேர்ந்தவங்க இருப்பாங்க, அதிமுகவை சேர்ந்தவங்க இருப்பாங்க, எல்லாரும் ஏதோ ஒரு நடிகர் ஒரு கிராமத்துக்கு போறப்ப பார்க்கத்தானே செய்வாங்க. இப்போ அந்த கூட்டம்லாம் ஓட்டா விழுகுமா அப்படிங்கிறதெல்லாம் தேர்தல் நேரங்கள்ல தான் தெரியும்.
ம்.
வாக்கு பதிவு முடிஞ்சு வாக்கு சதவீதத்தினுடைய அடிப்படையில தான் விஜயினுடைய இது கெப்பாசிட்டி என்னங்கிறது நமக்கு தெரியும்.
சரி, இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்கள் என்கிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி.